ஏசாயா 30வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 30:18.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனது உருகும்படி எழுந்திருப்பார்.
ஆனாலும்
கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா.
பாக்கியவான்கள்.
உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக இந்த அதிகாரத்தை தியானிக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் கண்களுக்கு முன்பாய் காண்பித்தார், பேசினார். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக சர்ச்சில் ஒரு மெடிடேஷன் பகுதியில் இந்த வார்த்தையை பேச கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருடைய வசனம் என்பது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமென். அது தினமும் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறதா இருக்கிறது. இந்த வார்த்தை சாகாத வார்த்தை. ஹல்லேலூயா. நாம் உயிரோடு இருக்க காரணம் இந்த வார்த்தை நமக்குள்ளே இருப்பதினால. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. அருமையான வார்த்தை. காத்திருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. நாம பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம். கர்த்தர் ஒண்ணு செய்யறதுக்கு காத்திருக்கணுமா? என்ன வரணும் அவருக்கு? பலன் வர காத்திருக்கிறாரா? ஆமே. நாம பலனடைய காத்திருக்கிறோம். ஆமா, நாம காத்திருக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. ஆமா. ஆனா கர்த்தர் காத்திருக்கிறதுக்கு என்ன ரீசன்? ஒண்ணுமே இல்லையே. சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும். அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. சகலமும் எல்லாமே அவருக்காக இருக்கிறது. ஆமே. ஆண்டவருக்கு எந்த காரியம் கைகூடி வராது. ஆமே. இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு ஆண்டவர் என்னைக்கு சொல்லி இருக்கிறார்? ஹல்லேலூயா. அப்படி இருக்க இங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பாராம். அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
ஆமென். காத்திருக்கிறவர்களுக்காக காத்திருக்கிற கர்த்தர். சொல்லுங்க, காத்திருக்கிறவர்களுக்காக காத்திருக்கிற கர்த்தர். அல்லேலூயா. ஓசியா 3:3 கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு ஒரு வார்த்தையை பேசுவார். அந்த வார்த்தை இப்படி, அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன்.
அவளை நோக்கி, உனக்காக நானும் காத்திருப்பேன்.
ஆமென். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன். ஆமென். தேவன் ஏன் காத்திருக்கிறார் என்று நமக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் எல்லாவற்றையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கான நேரமும் வந்தது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் காத்திருப்பார், இறங்கும்படி காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று. அப்ப அவருடைய வேளை வரும் வரைக்கும் கர்த்தர் காத்திருப்பார், அவர் அமர்ந்திருப்பார், அவர் பொறுமையாயிருப்பார். அவருடைய வேளை வரும்போது காத்திருக்கிறவர்களுக்கு இரக்கம் செய்யவும் அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து முடிக்கவும் கர்த்தர் எழுந்திருப்பார் என்று வேதம் காண்பிக்கிறது. ஆனா இந்த காத்திருக்கும் காலம், இன்னைக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று, கர்த்தர் நமக்காக காத்திருக்கிற காரியம். அதை தான் இப்பொழுது சொல்லிவிட்டேன். இது நமக்கு தெரிந்ததுனால நான் அதிகம் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, டைம் இல்லை. ஆமென். ரெண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறது. கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறார் தெரியுமா? அது தாமதம் கிடையாது. நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறோமே, அது தாமதம். நம்முடைய வாழ்க்கையில தாமதத்துக்கான காரணம் சில காரியங்கள் குறித்த வேளையில நடக்காம டிலே ஆகுது. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை காண்பித்து தந்து தியானிக்க வைத்தார். கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறார் தெரியுமா? அது டிலே கிடையாது, அது தாமதம் கிடையாது. அதெல்லாம் குறித்த காலம், தகுந்த காலம், அப்படிதான் பைபிள்ல இருக்கு. ஆனா நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறோமே, அதுதான் டிலே, அதுதான் தாமதம்.
தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மனுஷனை போல் மரத்தை போல இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து. ஆமென். இது ஆசீர்வாதம். அந்தந்த காலத்துல அந்தந்த காரியம், அந்தந்த காலத்துல 2022 நடக்க வேண்டிய காரியம் 2022 டிசம்பருக்குள்ள நடந்திருக்கணும். 2023 நடக்க வேண்டிய காரியம் இதுல நடந்திருக்கணும். ஆமென். இப்ப கர்த்தர் காத்திருக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அவருடைய வேலைக்காக அவர் காத்திருக்கிறது. 12 வயதுல இயேசு கிறிஸ்து பேச ஆரம்பிச்சிருது, பைபிள்ல காண்பிக்கப்படுகிறது. 12 வயது இயேசு கிறிஸ்துவின் ஞானத்துக்கு முன்பாக வேதத்தை கரைத்து குடித்த வேத பாரகர்களுக்கு நிற்க முடியவில்லை. அப்படி இருந்த 30 வயது வரை அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். என வேளை வரவில்லை. வேளை வரும்போது புறப்படுகிறார். ஆமென். ஒரு முடிவிலே கர்த்தர் ஒரு துவக்கத்தை வைத்திருப்பார். ஒருத்தருடைய ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானால் அவருடைய முடிவில ஒரு துவக்கத்தை கர்த்தர் வைத்திருப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிதான் எலியாவின் முடிவிலே ஒரு துவக்கத்தை எலிசாவை வைத்திருந்தார். ஆபிரகாமின் முடிவிலே ஈசாக்கை வைத்திருந்தார். மோசேயின் முடிவிலே யோசுவாவை வைத்திருந்தார். அதே போல இயேசு எப்பொழுது பிரசங்கிக்க ஆரம்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? யோவானை சிறையிலே அடைத்த பிறகு. அதுவரைக்கும் யோவான் பேசிக் கொண்டிருந்தார், யோவான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். யோவானை சிறையிலே அடைத்த பிறகு அந்த முடிவிலிருந்து அது முதல் இயேசு ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அவருடைய வேலை வரும்போது அவர் செய்கிறார். 30வது வயதுல இயேசுவுக்கு என்ன ஞானம் இருந்ததோ அதே ஞானம் அவருக்கு 12வது வயதிலும் இருந்தது. காரணம், அவர்தான் ஞானம். ஆனால் அவர் 30வது வயதுல தான் பிரசங்கிக்கவே ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே செய்வார். எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் அவர் செய்கிறதுனால எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கிறது, ஒன்றுல கூட குறை இல்லை. ஹல்லேலூயா. இது தேவன் நமக்காய் காத்திருப்பது. ஆனால் நாம் தேவனை காத்திருக்க வைக்கிற காரியம் இருக்கிறது. அதை சொல்வதற்கு முன்பதாக இந்த காத்திருக்கும் காலத்தை குறித்தும் தேவன் குறித்த காலத்தை குறித்தும் ஆமென் சில காரியங்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறது. காத்திருக்கும் காலம் என்பது, ஆமென், கொஞ்சம் ரிவர்ப் கம்மி பண்ணு. Praise God. Hallelujah, hallelujah. Thank you Jesus. ஆமென். இந்த காத்திருக்கும் காலம் என்பது உண்மையிலே சொல்வதற்கு ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்.
ஆனா உண்மையில அது ஒரு இருண்ட காலம்தான். காத்திருக்கும் காலம் என்பது எப்படிப்பட்ட காலம்? இருண்ட காலம். ஏன் இருண்ட காலம்னு சொல்லுகிறேன் என்றால், இந்த காத்திருக்கும் காலத்துல வடிக்கிறது மாதிரி கண்ணீர் யாருமே வேற எந்த காலத்திலையும் வடிச்சிருக்க மாட்டாங்க. ஆமென். காத்திருக்கும் காலத்துல வடிக்கிறது மாதிரி கண்ணீரை யாருமே வேற எந்த காலத்திலையும் வடிச்சிருக்க மாட்டாங்க. அழுகை, மாலையிலே அழுகை தங்கும். எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் உண்டு. அவங்களுக்கு கல்யாணமாய் கொஞ்ச நாள் குழந்தை இல்லை. அப்போ அவர் சொல்லுவார், நைட்டு 2 மணிக்கு எழும்பியிருந்து எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நான் அழுவேன். டெய்லி 2 மணினா எழும்பி இருந்து உட்கார்ந்திருந்து அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா அழுறது யாரும் பார்க்கக்கூடாது. அதனால எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ராக்காலங்களில், இன்னும் சொல்லணும்னா ராக்காலங்களில் நாம வடித்த கண்ணீர் தான் ஜாஸ்தியா இருக்கும் அதிகமா. இந்த காத்திருக்கும் காலத்துல ஆமென் கண்ணீர் அதிகம் வடித்திருப்போம், கண்ணீர் அதிகம் வடித்திருப்போம். அதனாலதான் இது ஒரு இருண்ட காலம், இது ஒரு கோல்டன் பீரியட். உண்மைதான், இது ஒரு தேவையான, அதான் ஆண்டவர் சொல்ல காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆனா பிராக்டிக்கலா பார்க்கும்போது அதிகமா அழுத காலம் எதுவா இருக்கும்னா இந்த காத்திருக்கும் காலம்.